புதிதாக வந்துள்ள மூன்று குற்றவியல் சட்டங்கள், அதாவது IPS, the Criminal Procedure Code, the Indian Evidence Act. இது தற்போது வந்து IPS அப்படிங்கிறது வந்து பாரதிய நியாய சன்ஹிதா என்றும், கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் அது வந்து பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா என்றும், எவிடன்ஸ் ஆக்ட் பாரதிய சாட்சிய சங்கீதா என்றும் தற்போது வந்திருக்கு. இதில் என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்ப்போம். இப்போது மெக்காலே கொண்டு வந்த IPC 1860இல் கொண்டு வந்த IPC இப்போது BNS Bharatiya நியாய சன்ஹிதா அப்படின்னு வரப்பட்டுள்ள சட்டத்தில் வந்து முன்ன இருந்த 511 பிரிவுகள் குறைக்கப்பட்டு தற்பொழுது வந்து 358 பிரிவாக இருக்குது. அதில் வந்து 21 குற்றங்கள் வந்து புதுசாக வந்து சேர்க்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி வந்து 41 குற்றங்களுக்கு வந்து சிறை தண்டனை வந்து அதிகரித்து புதிய சட்டத்தில் வந்து திருத்தங்கள் ஏற்பட்டுள்ளது. மேலும் பார்த்திங்கன்னா 82 குற்றங்களுக்கு வந்து நம்ம ஃபைன் அதை வந்து கம்மியாக இருந்த ஃபைனை வந்து இப்போ அதிகரித்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 484 பிரிவுகள் இருந்த ஓல்டு ப்ரொசீஜர் கிரிமினல் ப்ரொசீஜர் கோடில் தற்பொழுது உள்ள புதிய சட்டத்தில் பார்த்திங்கன்னா 531, அந்த மாதிரி 177 பிரிவுகள் வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா அரெஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து அரெஸ்ட்டு, அதாவது வந்து கைது செய்யப்படக்கூடிய நபர் வந்து க்ளோஸ் ரிலேட்டிவ்க்கு வந்து தகவல் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. தற்பொழுது உள்ள புதிய பிரிவில் பார்த்திங்கன்னா யாருக்கு வேணாலும் அவர் ஒரு இன்டிமேஷன் கொடுத்துக்கலாம் அரெஸ்ட் பண்ணும்போது. அதே மாதிரி வந்து கைவிலங்கை பொறுத்த வரைக்கும் வந்து ஓல்டு ஆக்டில் வந்து ரொம்ப சீரியஸ் அஃபென்ஸு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மட்டும்தான் கைவிலங்கு போட முடியும். இதில் வந்து எல்லா இதுக்கும் போடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கு. FIR பற்றி பார்த்தோன்னா அது கொஞ்சம் பெரிய டெவலப்மெண்ட்டாக தெரியுது. FIRஐ பொறுத்த வரைக்கும் எந்த ஜூரிஸ்டிக்ஷனில் வேணால் யார் வேணால் எங்கேருந்து வேணாலும் வந்து புகாரை கொடுக்கலாம். த்ரூ ஆன்லைன் நம்ம உட்கார்ந்த இடத்துல வந்து ஒரு புகாரை பதிவு செய்யலாம். அந்த பதிவை பொறுத்த வரைக்கும் காவல்துறையினர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். FIRின் நகலை வந்து புகார்தாரருக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். It is mandatory அப்படிங்கிறது வந்து இந்த புதிய சட்டத்தில் வந்து ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதே மாதிரி IPCயில் உள்ள பழைய ஆக்டில் இருந்து எது எதுக்கெல்லாம் வருது அப்படிங்கிறது ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். என்னென்னு கேட்டால் குற்றச் செயல்களை தூண்டுதல் அப்படிங்கிற ஒரு சில அஃபென்ஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் பனிஷ்மெண்ட் இருந்துச்சு. தற்பொழுது பார்த்தீங்கன்னா அது வந்து 7 வருஷம். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி புதிய சட்டத்தில் வந்து பெண்களுக்கு மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்களுக்கு புதிய பிரிவுகள் உருவாக்கப்பட்டுள்ளன.
அதன்படி குழந்தைகளை வந்து பாலியல் தொழிலுக்கு ஈடுபடுத்துதல், அதை சார்ந்த குற்றங்களுக்கு வந்து கடுமையான தண்டனைகள் வந்து இதில் வந்து கொடுக்கறதுக்கு வந்து சேர்க்கப்பட்டுள்ளது. இப்போ உள்ள டெவலப்மெண்ட்ஸுக்கு ஏற்றவாறு மின்னணு எலக்ட்ரானிக்ஸ், நீங்கள் வந்து முன்னாடி வந்து இருந்த மாதிரி வெறும் ஆவணங்கள், கையால் எழுதப்பட்ட ஆவணங்கள், அசல் ஆவணங்களை தவிர்த்து email, WhatsApp, all the electronics எல்லா இதுலேயுமே நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை வந்து நீதிமன்றத்தின் வந்து சாட்சிய சட்டத்திற்கு உட்பட்டு அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளும் வகையில் இந்த சட்டம் வந்து சாட்சிய சட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. பாலியல் குற்றங்களில் பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து அவர்களிடம் வாக்குமூலம் பெறும் பொழுது ஒரு பெண் காவல் அதிகாரி உடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து புதிய சட்டத்தில் வந்து திருத்தங்கள் ஏற்பட்டுள்ளது. அதே போல் அதனை வந்து வீடியோவாக பதிவு செய்ய வேண்டும், விசாரணையின் பொழுது வீடியோவாக பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதும், உடன் ஒரு உறவினரும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது புதிய சட்டத்தில் வந்து பெண்களுக்கு குழந்தைகளுக்கும் ஏற்ற வகையில் இந்த சட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன்.